அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome back to my HADEES துஆக்கள் channel. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம் வாழ்நாளில் ஆயுள் முடியும் வரை தினமும் ஓதக்கூடிய துவாக்களை தான் பார்க்க போகிறோம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஜன்னா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஜன்னா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஜன்னா. இந்த துவாவை தினமும் 3 முறை ஓதி வாருங்கள். இந்த துவாவை ஓதுவதால் சொர்க்கமே நமக்காக அல்லாஹ்விடம் துவா செய்கிறது. யா அல்லாஹ், இந்த அடியானை சொர்க்கம் நுழையச் செய்வாயாக என சொர்க்கம் நமக்காக அல்லாஹ்விடம் துவா செய்கிறது. வா அவுதுபிக்க மினன்னார், வா அவுதுபிக்க மினன்னார், வா அவுதுபிக்க மினன்னார். இந்த துவாவையும் தினமும் 3 முறை ஓதி வாருங்கள். இந்த துவாவை ஓதுவதால் நரகம் நமக்காக அல்லாஹ்விடம் துவா செய்கிறது. யா அல்லாஹ், இந்த அடியானை நரகத்திலிருந்து பாதுகாப்பு தருவாயாக என நரகமே நமக்காக துவா செய்கிறது. அல்லாஹும்ம இன்னி அவுதுபிக்க மின் அதாபில் கபரி, அல்லாஹும்ம இன்னி அவுதுபிக்க மின் அதாபில் கபரி, அல்லாஹும்ம இன்னி அவுதுபிக்க மின் அதாபில் கபரி. இந்த துவாவையும் தினமும் 3 முறை ஓதி வாருங்கள். இந்த துவாவை ஓதுவதால் நமக்கு கபரில் ஏற்படும் வேதனையிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கிறது. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஆஃபியா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஆஃபியா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஆஃபியா. இந்த துவாவையும் தினமும் 3 முறை ஓதி வாருங்கள். இந்த துவாவை ஓதுவதால் நமக்கு ஆரோக்கியத்திலும் அனைத்து நலன் கருதியும் இந்த துவாவை நாம் தினமும் 3 முறை ஓதுவோம். எனவே இந்த துவாக்கள் அனைத்தையும் தினமும் 3 முறை ஓதுங்கள். இதனால் நம் பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு நரகத்திலிருந்து பாதுகாப்பு கிடைத்து கப்ரின் வேதனையிலிருந்து பாதுகாப்பு கிடைத்து நமக்கு சொர்க்கம் நுழைச் செய்வோமாக. ஆமீன் கூறுங்கள். இன்ஷா அல்லாஹ் நாளை புதிய வீடியோவுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.